வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு மூலமாக நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் உங்களுடைய குழந்தைகளையும் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னா, அதாவது 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன, யாருடைய குழந்தைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கனவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகளை வந்து ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்து குறைவான கட்டணத்தில் தரமான கல்வியை வந்து அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு வந்து இன்றைக்கி வந்து பெற்றோர்களுக்கு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அந்த வகையில் மத்திய அரசு மூலமாக நடத்தக்கூடிய இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் வந்து குழந்தைகளை வந்து சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் வந்து இன்றைக்கி நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அப்படி கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் வந்து உங்களுடைய குழந்தைகளையும் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மத்திய அரசு மூலமாக நடத்தக்கூடிய இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளியுடைய பாடத்திட்டங்கள் வந்து முழுக்க முழுக்க CBSE பாடத்திட்டங்களை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கும். அதில் வந்து உங்கள் குழந்தைய வந்து 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை சேர்த்து படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா, அந்த குழந்தைய வந்து 1ஆம் வகுப்பில் சேர்க்கும்போது அந்த குழந்தையுடைய வயசு வந்து 6 முதல் 8 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே 2ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த குழந்தையுடைய வயசு வந்து 7 முதல் 9 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே 3ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 7 வயசு முதல் 9 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 4ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 8 வயசு முதல் 10 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 5ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 9 வயசு முதல் 11 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 6ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 10 வயசு முதல் 12 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 7ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 11 வயசு முதல் 13 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 8ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 12 வயசு முதல் 14 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 9ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 13 வயசு முதல் 15 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே 10ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 14 வயது முதல் 16 வயதுக்குள்ளே இருக்கணும். இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்த இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே உங்களுடைய குழந்தையுடைய வயசு இருக்குது அப்படின்னா அந்தந்த வகுப்புகளில் உங்களுடைய குழந்தைகளை வந்து சேர்த்து எளிதாக படிக்க வைக்க முடியும். அதே உங்களுடைய குழந்தை வந்து ஒரு டிசேபிள்டு, அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது அவருடைய வயசில் வந்து 2 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அவர்களையும் இந்த கேந்திர வித்யாலயா பள்ளியில் வந்து சேர்த்து படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சேர்ந்து படிப்பதற்கான ஒரு குழந்தைக்கு வந்து எல்லா தகுதியும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய ஆதார் கார்டு, குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ், குழந்தையுடைய சாதி சான்றிதழ், குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. உங்கள் குழந்தை வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிசேபிள் கேட்டகரியில் வர்றாங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரியை தவிர மற்ற வகுப்பை சேர்ந்தவர்கள் எல்லாருமே ஓபிசி சான்றிதழ் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கியிருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கூலுக்கு வந்து உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியும். இதில் யார் யாருடைய குழந்தைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய பெற்றோர்களை யாராவது ஒருத்தர் வந்து மத்திய அரசில் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னாலும் சரி, அல்லது ரெண்டு பேருமே மத்திய அரசில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாலும் சரி, அவர்களுடைய குழந்தைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரே பெண் குழந்தையாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அதாவது ஆண் வாரிசு யாருமே இருக்கக்கூடாது, அந்த வீட்டில் வந்து ஒரே பெண் குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வறுமை கோட்டு கீழே வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து கம்பல்சரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, EWC, அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், அதாவது பொருளாதாரத்தில் வந்து மிகவும் பின்தங்கியவர்கள், அவர்களுக்கு வந்து இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதை தவிர மாற்றுத்திறனாளி குழந்தைகளாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கான சான்றிதழ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும். அடுத்து இதில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கூடிய குழந்தைகளை தவிர மற்றவருடைய குழந்தைகளை வந்து எப்படியெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த பள்ளியில் அந்தந்த வகுப்பில் இருக்கக்கூடிய இடங்களை அடிப்படையாக கொண்டு மற்றவருடைய குழந்தைகளை வந்து குலுக்கல் முறையில் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கூடிய நபர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு வந்து இந்த சீட்டை வந்து அலாட் பண்ணிடுவாங்க. பேரண்ட்ஸ் இருக்கக்கூடிய சீட்டை வந்து குலுக்கல் முறையில் தான் மற்றவர்களுக்கு வந்து அலாட் பண்ணி அவருடைய குழந்தைகளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மெத்தடெலாம் கேந்திரிய வித்யாலயில் வந்து ஒவ்வொரு வருஷமே அட்மிஷன் வந்து நடைபெறுகிறது. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள் குழந்தைக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் வந்து மினிமம் வந்து ஒரு 7 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு வந்து அந்த ஸ்கூலில் வந்து அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அதே மாதிரி ஸ்கூல் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் குழந்தையுடைய ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, அதே மாதிரி பேரண்ட்ஸுடைய ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே ஒரே அட்ரஸில் இருக்கணும். வெவ்வேறு அட்ரஸில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தையுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும்தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு மத்திய கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததற்கான சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வறுமை கோட்டுக்கீழே வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் இருக்கணும். அதே மாதிரி EWC அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து கம்பல்சரி இருக்கணும். நீங்கள் வந்து SC ST கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் இருக்கணும். நீங்கள் வந்து OBC கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் இருக்கணும். இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதற்கான சான்றிதழ் வந்து கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் அந்தந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் வந்து கோர முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட குழந்தை வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். பேரண்ட்ஸ் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்து குழந்தை வந்து நார்மலாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லை. இந்த கேட்டகரியிலனா வர்றீங்க அப்படின்னா அதற்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த கேந்திர வித்யாலயா உடைய ஸ்கூலுடைய அட்மிஷன் வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடியே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எளிமையாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த அட்மிஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு வந்து நான் வந்து போடுறேன். அதை பார்த்து நீங்கள் எல்லாருமே கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.